வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகள பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். பல நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, சிமிலரா, காமனா சில கொஸ்டின வந்து கேட்டிருந்தாங்க. அத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஸோ டிசிஎஸ் பற்றியான ஒரு கேள்வியும் கூட, அதே மாரி ஸோ அது ஜென்ரலாவும் இருக்கக்கூடிய ஒரு டாபிக்காவும் இருந்திருக்கு. ஸோ அதனால நான் இத எடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, இத பற்றி பலரும் பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே தான் வந்து இருக்காங்க. அதனால இன்னைக்கு இந்த வீக்கெண்ட்ல இத பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இத பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி கூட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸாம்பிளையும் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்ப்போம். ஸோ முதலாவது என்னன்னா, டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா, கடந்த 4 வருஷமா ஒரு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல. மேபி நம்ம ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா, ஸோ இந்த டிசிஎஸ்ல நமக்கு எந்த ரிட்டர்னும் கிடைச்சிருக்காது, டிவிடெண்ட்ட தவிர அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, பல நண்பர்கள் கிட்ட வந்து இருக்கு. ஸோ இது உண்மையும் கூட. இதே நம்ம 2021ல இந்த டிசிஎஸ்ஸ வந்து வாங்கியிருந்தா, இப்போ வரைக்கும் டிவிடெண்ட்ட தவிர வேற ஒண்ணுமே நமக்கு கிடைச்சிருக்காது. இடைப்பட்ட டைம்ல பைபேக்லாம் வந்து நடந்தது. அதுல ஒரு பெனிஃபிட் மேபி நமக்கு கிடைச்சிருக்கலாம். அந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தா. அதை தாண்டி ஏதாச்சும் ஒரு பலன் இருக்கான்னு பார்த்தா, எந்த ஒரு பலனுமே வந்து டிசிஎஸ்ல நமக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி பல பங்குகள்ல இருக்கு. பட் இப்போதைக்கு நம்ம இதை மட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம். 4 வருஷமா ஒன்றும் கொடுக்கல. ஸோ இப்போ எதுக்கு இந்த பக்கமெல்லாம் நம்ம திரும்பணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஸோ இதே மாதிரி 4 வருஷமா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்னா பலருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விருப்ப பங்கா இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதை துரத்தி பிடிச்சி வாங்குவாங்க. பட் பாஸ்டில் அந்த ரிட்டர்ன் நல்லா இல்லைன்னா அது வந்து இதுக்கப்புறம் எங்கே போய் இது பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கும் பலரும் வந்து வந்துடுறாங்க. பட் பாஸ்ட் ரிட்டர்னை பார்க்குறது, பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்க்குறது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து சரியான ஒரு முடிவாக இருக்காது அப்படிங்கிறத உறுதியாக வந்து நம்பக்கூடிய ஒரு ஆள் தான் நான். ஸோ நம்ம வந்து இந்த 2021ல இந்த ஸ்டாக்கெல்லாம் ஒன்றும் வாங்க கிடையாது. ஸோ 2021ல என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்குதோ ஓகே, அந்த டைமில் வாங்கினவங்களுக்கு ஒன்றும் கிடைச்சிருக்காது அப்படின்னு நம்ம விட்டுக்கலாம். பட் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இடம் 2021 லோவில் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது 2025ல 2021ல என்ன விலையில இருந்ததோ அந்த விலை வந்து நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து வேல்யூ இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூ இருக்குது. இந்த பங்கை வந்து நம்ம எந்த ஒரு பீக்லேயும் வாங்கலை. ஸோ இந்த ஒரு பீக்கில் வாங்கலை, இந்த ஒரு பீக்லேயும் பார்த்தீங்கன்னா வாங்கலை. பொறுமையாக உட்காந்துட்டு இருந்தோம். தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். டிசிஎஸ்ல வாய்ப்பு வராதா வராதா அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது நண்பர்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஒன்ஸ் அந்த வாய்ப்பு வந்ததும் பாஸ்ட் ரிட்டர்ன்லாம் பார்த்துட்டு அதை நான் டெஃபினட்டாக வந்து மிஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி சில லார்ஜ் கேப் பங்குகள் நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரான டைமில் தான் ஒரு நல்ல இடத்துல வந்து கிடைக்கும். ஸோ ஐடி செக்டாரில் நல்லா இருக்குது, நல்லா செழிச்சு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு டிசிஎஸ் இந்த விலைக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் வரும்போது மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரியான பங்குகள் டிஸ்கவுண்ட்டில் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி ப்ளூ சிப் பங்கு. அதே சமயத்தில் இந்த மாதிரியான ப்ளூ சிப் பங்கெல்லாம் நமக்கு ரிட்டனை வாரி வழங்கிடாது. ஆனால் நமக்கு ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக வந்து கொடுக்கும். அதுதான் போர்ட்ஃபோலியோக்கு ஒரு சேஃப்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது டெஃபினட்டாக நமக்கு இந்த லார்ஜ் கேப் பங்குகள் கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பெருசாக என்ன நினைக்கிறாங்கன்னா மல்டி பேக்கர் அண்டு இந்த பெரிய ரிட்டர்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய வேலை நம்ம போர்ட்ஃபோலியோட பேஸ்மெண்ட்டை சரியாக வந்து அமைக்கணும். அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நீங்கள் சரியாக வந்து பண்ணணும். ஸோ அப்படி பண்ணி உங்கள் பேஸ்மெண்ட்டை வந்து நீங்கள் சரியாக அமைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃப்ளோராக வந்து மேலே கட்டிட்டு போகிறதுக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது. பேஸ்மெண்ட்டே தப்பாக இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு போய் பீக்கில் வாங்கி வைக்கிறேன், இல்லை லார்ஜ் கேப் பங்கே இல்லாமல் எல்லாத்தையும் வந்து சின்ன சின்ன பங்காக மிட் கேப் ஸ்மால் கேப்னு வாங்கி வைக்கிறேன்னா அந்த பேஸ்மெண்ட்டு ரொம்ப வீக்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு காற்று அடிச்சதுன்னா கீழே விழுகிற மாதிரியான ஒரு கட்டடமாக வந்து அமையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ காற்று அப்படின்னா மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்ததுன்னா ரத்த ஆறு நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஓடும். இதெல்லாம் தவிர்க்கணும்னா சில முக்கியமான லார்ஜ் கேப் பங்குகள் நமக்கு நல்ல விலையில கிடைக்கும் போது அதை வாங்கி போர்ட்ஃபோலியோக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா HDFC bank. இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இப்போல்லாம் நம்ம பேசுறதே இல்லை, ஏன்னா இந்த பங்கு ஏறிடுச்சு. இதுக்கப்புறம் நான் இதை பற்றி பேசி பேசி ஏதாச்சும் ஒரு பயன் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. பட் இது ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும்போது தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம்ல இருந்த நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா HDFC bank அவங்க போர்ட்ஃபோலியோவில் வச்சிருப்பாங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த HDFC பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட இதுவும் ஒரு 4 வருஷத்துக்கிட்ட சைட்வேல இருந்த ஒரு பங்கு. இதையும் அதே தான் வந்து கேட்டிருந்தாங்க, எதுக்குங்க இதை போய் நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு பதிலாக நம்ம IDFC வாங்கிக்கலாம், வேற வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் இருந்தது. பட் IDFC எல்லாம் அந்த டைமில் டாப்பில் இருந்தது. பல வங்கிகளும் பார்த்தீங்கன்னா டாப்பில் தான் வந்து இருந்துட்டு இருந்தது. பட் நமக்கு இந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. பட் அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம். அந்த டைமில் இது 4 வருஷமாக சைட்வேல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கல. இதெல்லாம் ப்ரீவியஸாக வந்து நான் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணது தான். எவ்வளோ நாள்னு பாருங்கள், 1474 நாள் கிட்ட 77 நாள் கிட்ட தொடர்ந்து வந்து ஒரு சைட்வேல இருந்த ஒரு பங்கு. ஸோ இது எதுக்கு இந்த சைட்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த டைமில் ஒரு பொசிஷன் வந்து நம்ம பில்ட் பண்ணோம். ஸோ நான் பண்ணும்போது அதை தொடர்ந்து வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்தேன். ஸோ ஒரு பொசிஷன் பில்ட் பண்ணோம். இப்போ அந்த பேங்க் உறுதியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. நிஃப்டி 50 அப்படி இப்படின்னு இறங்குது. ஸோ மார்க்கெட்டில் பல பங்குகள் பார்த்தீங்கன்னா சரிவை நோக்கி போயிட்டுருக்கு. ஆனால் இந்த HDFC bank பாருங்கள், ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் வந்து நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுதான் போர்ட்ஃபோலியோவோட உறுதித்தன்மை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த உறுதித்தன்மை உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும்னா ஸோ இந்த மாதிரி பங்குகள் அட்ராக்டிவான இடத்துல கிடைக்கும் போது அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ உதாரணத்துக்கு பஜாஜ் ஃபினான்ஸை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போது எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்கள். பட் இந்த பஜாஜ் ஃபினான்ஸு 23 ஸ்டார்டிங்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணது. ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இப்போது ஒரு 75% பக்கம் ஒரு ரிட்டர்னை வந்து வாரி வழங்கியிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா சைட்வேல இருந்த பங்கு. இதையும் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது இந்த பங்கு பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. மார்க்கெட் எப்படி வந்து வீக்காக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த பங்கை பாருங்க, நல்ல ஒரு பீக்கில் வந்து நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துலலாம் ரிஸ்க் வந்து ரொம்ப குறைவு. ஸோ ஒரு நிதானமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஒரு முதல் கட்டமாக நம்ம நகரும் போது நம்ம போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இதே மற்ற பங்குகள் எல்லாம் நல்ல சீப்பான இடத்துல இருக்குது, ஸ்மால் கேப் மிட் கேப் எல்லாம் சீப்பில் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பங்குகளை வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுறதுக்கு தயக்கமே காட்ட வேண்டாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படியா இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக பல பங்குகளும் பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடாத இடத்துல வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த பங்குகளை காட்டிலும் அந்த பங்குகளில் ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ அதனால் பெஸ்ட்டாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பங்குல கிடைக்கும் போது வாங்கணும். இதே பஜாஜ் ஃபினான்ஸை நம்ம இப்போ வாங்கினோன்னா ரிஸ்க்கு. நான் வாங்கினது ஸோ இந்த ஒரு லோவில் வந்து வாங்கினேன். அதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸும் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அங்கேருந்து நமக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இதே நம்ம சிஏஆர் அப்படி சிஆர்ஆர்னு எடுத்து பார்க்கும்போது வெறும் ஒரு 22% தான் வந்து எனக்கு ரிட்டர்னாக வந்து இந்த பஜாஜ் ஃபினான்ஸில் கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் ஓரளவு போதுமான ஒரு ஸ்ட்ரென்த்னஸாக என் போர்ட்ஃபோலியோக்கு கொடுக்குறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்கள் போர்ட்ஃபோலியோவையும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ண பாருங்கள். ஸோ என்றைக்கு இந்த மல்டி பேக்கர்லாம் பிடிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமோ அன்னைக்கு நம்ம அந்த பங்குகளை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஸோ நல்ல பங்கு நமக்கு நல்ல ரேட்டில் கிடச்சிதுன்னா அதை வாங்கி, அதுவும் குறிப்பாக லார்ஜ் கேப்பை வாங்கி நம்ம பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம இறங்கி ஒவ்வொரு ஃப்ளோராக வந்து மேலே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நண்பர்கள் எப்படி வந்து ஃபஸ்ட்டு போர்ட்ஃபோலியோவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இந்த வீடியோ மூலியமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உடனே நம்ம எல்லா லார்ஜ் கேப்பையும் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்தெந்த டைமில் என்னென்ன லார்ஜ் கேப் நமக்கு அட்ராக்டிவாக கிடைக்குதோ அந்தந்த பங்குகளை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் போதுமான ஒன்று அப்படிங்கிறதே கருத்து. ஏன்னா இப்போது இந்த வருஷம் நமக்கு ஒன்று கிடைக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பங்கு கிடைக்கும். ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பில்ட் பண்ணணும். இதுதான் வந்து லாங் டேர்ம். ஸோ ஒரே பங்கை எல்லா விலையிலையும் வாங்கிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனமான ஐடியா இல்லை. ஒவ்வொரு பங்குலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அதை பேஸ் பண்ணி அதை நம்ம பிடிச்சி நம்ம போர்ட்ஃபோலியோக்குள்ளே போட்டால் தான் நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் ஆகும். அதை நம்ம முன்னாடி இருந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ எக்ஸாம்பிளோட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படியே வந்து அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போகலாம். இது ஏன் இவ்வளோ தூரம் நான் ரொம்ப தூரம் டிஸ்கஸ் பண்ணேன்னா, ஸோ ஒரு பங்கு இறங்கும்போது, அதுவும் ப்ளூ சிப் பங்கு இறங்கும்போது அது ப்ளூ சிப்பாக இருந்தும் கூட அவங்களுக்கு அந்த இடத்துல நம்பிக்கை வரலங்கிறதுக்காக தான் இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இன்னொரு ஒரு பெரிய டாபிக் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஈவினிங்லேயோ இல்லைன்னா நாளைக்கோ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ டிசிஎஸ் வந்து இறங்கிட்டு இருக்கு, ஓகே விப்ரோ வந்து நம்ம வாங்கலாமா ஒரு சிலர், இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸை வாங்கலாமான்னு ஒரு சிலர், இன்னும் சில கொஞ்சம் பேர் பார்க்கும்போது HCL வாங்கலாமான்னு இன்னும் சில பேர். இப்போதைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுறது சிறந்த ஒரு முடிவாக இருக்கும். ஸோ வராததை கொண்டு போய் வாங்கலாமா வாங்கலாமான்னு கேட்கறதுல என்ன ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ விப்ரோவில் முதல்ல இதுக்கு முன்னாடி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது TCSஐ வந்து நம்ம பார்க்கல, அதுக்கு பதிலாக நம்ம விப்ரோவை தான் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து டிசிஎஸ் நமக்கு வாங்கலாமா அப்படின்ட்டுலாம் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போவும் இந்த கேள்விகள் இருந்தது. பட் நமக்கு எது வந்து சூட்டபுளாக இருந்தது? ஸோ விப்ரோ சூட்டபுளாக இருந்தது, விப்ரோவை வந்து நம்ம வாங்கினோம். அப்போ வந்து விப்ரோவில் கொஞ்சம் வாங்கினா போர் அடிச்சிடும். சரி அடுத்த ஐடி பங்கை பார்க்கலாமாங்கிற ஒரு கேள்வி வரும். பட் அதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. எந்த காலத்தில் எந்த பங்கு வாய்ப்பை கொடுக்குதோ அந்த பங்கு தேடுறது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இன்ஃபோசிஸில் வாய்ப்பு வரும்போது இன்ஃபோசிஸை பிடிச்சோம், HCLல வரும்போது HCLல பிடிச்சோம். இப்போதைக்கு TCSல வந்திருக்கு. இப்போதைக்கு நம்ம TCS மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபியூச்சரில் மேபி இந்த பங்குகளில் வாய்ப்பு வந்ததுன்னா அப்போ இந்த பங்குகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ இதில் வாய்ப்பு இருக்குது, அதுவும் இறங்குது அப்படிங்கிறதுக்காக வாங்க முடியாது. பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி TCSல தான் இருக்கே தவிர இந்த 3 ஐடி பங்குகள்லையும் இல்லை அப்படிங்கிறத நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த கேள்வி வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி புதுசாக யாராச்சும் வந்து கேட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் நம்ம நண்பர்கள் ஸோ இதுக்கு முன்னாடி இவங்க இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, அதை செக் பண்ணி பாருங்கன்ட்டு நீங்கள் ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டீங்கன்னா, இல்லைனா நீங்களே அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கும், அவங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படுங்கிறத இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா HDFC bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ HDFC பேங்க்ல துபாய் பிரான்ச்சில் இந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடாக எந்த ஒரு கிளைண்ட்டையும் வந்து புதுசாக ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஃபினான்ஸ் ரிலேட்டட் சேவைகளையும் வழங்கக்கூடாதுங்கிற ஒரு கட்டுப்பாடை வந்து HDFC பேங்க்குக்கு விதிச்சிருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும்? ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கிரெடிட் சூசேவோட பாண்டை பார்த்தீங்கன்னா தலையில் வந்து கட்டியிருந்தாங்க. பல பேர் தலையில் கட்டி ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அது ரிலேட்டடாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஓடிட்டு இருக்கு. பட் HDFC bank என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்படாது, அது போக நாங்கள் வந்து அவங்க கூட பேசிட்டு தான் இருக்கோம், அத்தாரிட்டிஸ் கூட. ஸோ சீக்கிரம் இதுக்கான ஒரு முடிவு எடுக்கப்படும்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கூடவே இந்த துபாய் பிரான்ச்சில் எவ்வளோ கஸ்டமர் இருக்காங்கன்னா ஒரு 1489 கஸ்டமர் ஜாயின் அக்கௌண்ட் ஹோல்டரோட சேர்த்தியே இவ்வளோ தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்படாது, சீக்கிரம் இதை ரெக்டிஃபை பண்ணுவோன்ட்டு HDFC bank கிட்ட இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம இவன் தான் நல்ல பேங்க் அப்படின்ட்டு நம்பி வந்து ஸோ இவனை நம்பி ஒரு பாண்டு வந்து வாங்குகிறோம். ஸோ வாங்கும்போது அது வந்து இந்த மாதிரி மூடி இழுத்து மூடிட்டு போகக்கூடிய நிறுவன பாண்டை வந்து நம்ம தலையில் கட்டி விடுறான். ஸோ நான் இதுக்கு முன்னாடி இந்த எத்திக்ஸை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து இந்த இதுக்கு அதாவது நியாய தர்மத்துக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் நியாய தர்மத்தை இந்த காலத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. அதெல்லாம் எதுவும் வந்து புரியாமல் அவங்க பாட்டுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நியாய தர்மம் யார்கிட்ட இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ உண்மையாக மனசை தொட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்குதான்ட்டு நம்ம யாரை நம்பி போகிறோமோ அவன் தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான். அது வந்து பலருக்கும் வந்து ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் புரியும். ஸோ நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், ஏதோ ஒரு இடத்துல ஒரு 25 லட்ச ரூபா போட்டால் 1 கோடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ஏமாத்திட்டேன்னு போட்டிருக்காங்க. அது போக இந்த ஃபோனில் விளம்பரம் பார்த்தா காசு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஊர், அது எங்கள் ஊர் தான், கோயம்புத்தூரில் தான். ஊரே பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் வந்து நின்று போராட்டமெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் என்ன ஆச்சுன்னே தெரியல, அவ்வளோதான் இழுத்து மூடிட்டு போயிட்டான். ஸோ யார் ஏமாத்துறானோ அவனை தான் வந்து நம்புறாங்க. ஆடு கசாப்பு கடைக்காரனை தான் நம்புங்கிற மாதிரி ஏமாத்துறவனை தான் நம்புறாங்க. அவன் ரொம்ப நல்லவன், அவன் ரொம்ப நேர்மையானவன் அப்படின்ட்டு. ஸோ இந்த உலகத்தில் நியாயம் தர்மம் அதெல்லாம் என்றைக்கும் வந்து செத்து போச்சு. ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல எதிர்பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு பொட்டி கடைக்கு போகிறோம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடைக்கு போகிறோம். அந்த அக்காட்ட போய், அக்கா நான் அப்புறமா வந்து காசு தரேன்க்கா, எடுத்துகிட்டு வர மறந்துட்டு அப்படின்னா, ஓகேப்பா நீ போயிட்டு வாப்பா அப்படின்பாங்க. ஒரு 5 ரூபா பொருளாக இருக்கட்டும், இல்லை ஒரு 50 ரூபா பொருளாக இருக்கட்டும், சரி போயிட்டு வாப்பான்பாங்க. இதே நான் அதே பக்கத்துலேயே ரிலையன்ஸ் இருக்கும். அங்கே போயிட்டு ரூ. 1 கொடுக்காம என்னால் அந்த இடத்த விட்டு வெளியே வர முடியுமா? தரமாட்டான். வாங்கி வச்சுட்டு நீ கிளம்புன்றுவான். ஸோ ரிலையன்ஸ் மட்டும் இல்லை, ஸோ எந்த கடையாக இருந்தாலும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அவன் ஒரு சிஸ்டத்தை வச்சிட்டான். உன்னை நம்பியெல்லாம் எதுவும் வந்து தரமாட்டான். காசு கொடுத்தா வாங்கிட்டு போ. இதுதான் வந்து ஒரு நிலைமை. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு பண்ணுவாங்க. பட் எல்லா இடத்துலையுமே அந்த இதை வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இல்லை, எத்திக்ஸ் வேணும், நியாயம் தர்மம் வேணும். பட் அது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. மேபி இதுலேயும் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். பட் நீங்கள் நம்பர்னா யாரையும் நம்பிட்டு போங்க. பட் நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் யாரையும் சாதாரணமாக வந்து நம்ப மாட்டேன். அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா IRFC கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ IRFC பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நியூஸ்னா, ஒரு 12,640 கோடி லோன் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் அமையக்கூடிய ஒரு தெர்மல் பவர் ப்ராஜெக்ட்டுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரயில்வேக்கு லோன் கொடுக்கக்கூடிய நிறுவனம் இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கும் வந்து இறங்கிட்டாங்க. அதே மாதிரி பவர் செக்டாருக்கு லோன் கொடுக்கக்கூடிய நிறுவனமும் மற்ற விஷயங்களை பண்ணுறதுக்கு வந்து இறங்கிட்டாங்க. ஸோ இது IRFCக்கு நல்ல நியூஸ். பட் IRFCலலாம் நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். அடுத்தது ஸோ திரும்ப இன்னொரு ஒரு நியூஸ் என்னென்னா, இந்த கோல், அதாவது தல்ச்சர் ஃபெர்டிலைசர், இந்த தல்ச்சர் ஃபெர்டிலைசருக்கு யார் வந்து ப்ரொமோட்டராக இருக்காங்கன்னு கேட்டால் கோல் இந்தியா, அடுத்தது வந்து கெயிலு, ஸோ RCF போன்ற நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு ப்ரொமோட்டராக வந்து இருக்காங்க. ஸோ இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க லோனை. ஒரு 4000 கோடி பார்த்தீங்கன்னா IRFC இவங்களுக்கும் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோல் வந்து கேசிஃபிகேஷன் மூலியமாக உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த தல்ச்சர் ஃபெர்டிலைசர். ஸோ இதுக்கு ஒரு ஃபண்டையும் பார்த்தீங்கன்னா IRFC வந்து கொடுக்குறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயில் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஆயில் இந்தியா வந்து அந்தமான் நிக்கோபாரில் நேச்சுரல் கேஸ் இருக்கிறதா ஃபைன் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆயில் இந்தியாவுக்கு நல்ல நியூஸ். பட் என்னைக்கு வந்து இதை ட்ரில் பண்ணி எடுப்பாங்க அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் இந்த ஆயில் இந்தியா, ONGC போன்ற பங்குகளுக்காக நான் ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு உறுதியாக சொல்ல முடியாது. பட் கிடைச்சதுன்னா அப்போ நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்துவேன். பட் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது பலரும் ஐயோ இது வேஸ்ட்டுங்க, இறங்கிட்டு இருக்கு, இதை போய் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு தான் பலரும் வந்து கேட்பாங்க. பட் யாரும் என்னமோ கேட்டுட்டு போட்டோம், நான் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நான் பொறுப்பு. ஸோ அதனால் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். பார்ப்போம் என்னைக்கு வருது அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா VIP industries ஒரு 300 கோடி மதிப்பிலான பங்குகளை வந்து ஆஃப்லோட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. என்னன்னா, ஸோ மொத்த பங்கையும் வந்து வித்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நிறுவனம் இருந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்னைக்கு யார்கிட்ட வித்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.